Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட அவங்க மனசில் உள்ள எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் நான் காவேரிக்கு தாலி கட்டி திரும்பவும் இந்த வீட்டோட மருமகளை நான் கொண்டு வர போகிறேன் தாத்தா. சாரதா ஆண்டியோட மனசை மாற்றி கண்டிப்பாக நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோங்க. நீ அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவ தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக தாத்தா கிட்ட சொல்லிட்டு இருக்க. அப்போ தான் நம்ம பாட்டி வராங்க. விஜய், நீ சொன்னது கூடிய சீக்கிரமே நடக்கணும். நீயும் காவேரியும் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கமாக தனித்தனியாக இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது விஜய். கண்டிப்பாக நீங்கள் கூடிய சீக்கிரமே ஒன்று சேரணும். ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். நீங்கள் சீக்கிரமாகவே எங்களுக்கு குட்டி குழந்தைய பெற்று கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டே நாங்களும் சந்தோஷமாக இருப்போம். அதை பார்க்குற வரைக்கும் எனக்கு கண்டிப்பாக தூக்கமே வராது. அது மட்டும் இல்லாமல் என் உயிரும் அவ்வளோ சீக்கிரம் போகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டிமா வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு பாட்டி, இப்படியெல்லாம் பேசாத நீ. என் குழந்த பிறந்து என் குழந்த கல்யாணத்தை கூட நீ பாப்ப பாட்டி, எதுக்கு நீ இப்போ தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் தாத்தா பாட்டின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே ராகினி எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்லியிருப்பாங்க, காவேரியை கூடிய சீக்கிரமே இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், அவள் கழுத்தில் நான் திரும்பவும் தாலி கட்ட போகிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையுமே கேட்டு பயங்கர கோவப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேரவே விடக்கூடாது. இப்போ எப்படி பிரிஞ்சு இருக்காங்களோ எப்போவும் லைஃப் லாங் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி நினைக்கிறாங்க. ராகினியோட திட்டம் எதுவுமே நடக்கக்கூடாது. நம்ம காவேரியும் விஜயும் எப்போவுமே ஒன்று சேர்ந்து இருக்கணும். இப்போ பிரிஞ்சு இருக்கிற மாதிரி எப்போவுமே பிரியக்கூடாது. நம்ம காவேரியும் விஜயும் ஒன்றாவே இருக்கணும். அவங்களுக்கு ஒரு குட்டி குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே ராகினி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தான் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஐடியா கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்போவும் பிரிஞ்சு இருக்கணும். அந்த காவேரி விஜயை பிரிஞ்சு கஷ்டப்படணும். அவள் இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுப்பா. அவள் இந்த வீட்டுக்கு ம மறுபடியும் வந்துட்டாள்னா கண்டிப்பாக அவளோட ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவா. நான் இப்போ தான் இந்த வீட்டில் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறேன். எல்லாமே என்னுடைய ராஜாங்கம் தான். திரும்பவும் அவள் வந்துட்டாள்னா ஓவராக ஆட்டம் போடுவாப்பா. அவள் அவங்க அம்மா வீட்லேயே அதுவும் வாழா வெட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பசுபதி இருந்துட்டு, நீ எதுக்காகவும் கவலைப்படாத ராகினி, அதான் அந்த வெண்ணிலா இருக்கால, அவளை வச்சு காய் நகர்த்தும். நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சிடு, கண்டிப்பாக அந்த காவேரியும் விஜயும் ஒன்றும் சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. நம்ம ராகினியுமே ரொம்பவே சந்தோஷமாக அந்த ஐடியாவை நடத்தணும், காவேரியும் விஜயும் எப்பவும் பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்றதுக்காக வெண்ணிலா கிட்ட போயிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக ஏற்றி விடுறாங்க. எப்படின்னா, இங்கே பார் வெண்ணிலா, உன் விஜய் உனக்கு வேணும் அப்படின்னா விஜய் இப்போ இந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. இனி அவர் இங்கே இருக்கிற மாதிரி நீ தான் பேசி அவரை இங்கே இருக்க வைக்கணும். திரும்பவும் அவர் தனியாக போக விடக்கூடாது. போயிட்டாருன்னா அந்த காவேரி கூடயே போயிடுவார். உனக்கு விஜய் கிடைக்கவே மாட்டார். உனக்கு உன் விஜய் வேணும்ல, விஜய் தானே நீ உயிராக நினச்சிக்கிட்டு இருக்க, விஜய் உனக்கு வேணும் அப்படின்னா விஜயை வந்து நீ இந்த வீட்டை விட்டு அனுப்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாத எல்லாத்தையுமே சொல்லி ஒரு வழியாக இங்கே வெண்ணிலாவை அதாவது உசுப்பேத்தி விடுறாங்க. வெண்ணிலாவுக்கு ஓரளவுக்கு இல்லை, நிறையவே எல்லா பழைய ஞாபகம் எல்லாமே வந்துருச்சு. நம்ம விஜயும் நம்ம வெண்ணிலாவும் எப்படியெல்லாம் இருந்தாங்க லவ் பண்ணுறப்ப அப்படின்றது எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துருச்சு. அவங்க அப்பா ஆக்சிடென்ட்டில் இறந்தது எல்லாமே அவங்க ஓரளவுக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப யோசிச்சாதான் அவங்களுக்கு மயக்கம் வந்துடும். மற்றபடி ஓரளவுக்கு எல்லா ஞாபகமும் வந்துருச்சுன்னே சொல்லலாம். இங்கே வெண்ணிலா கிட்ட இந்த ராகினி சொன்னது எல்லாமே நம்ம வெண்ணிலா வந்து எல்லாத்தையும் யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது விஜயை நம்ம இங்கேயே இருக்க வைக்கணும், அந்த காவேரி கிட்ட அனுப்பிடவே கூடாது, நம்ம எப்படியாவது விஜய் கையால் தாலி வாங்கிக்கணும் அப்படின்ற அளவுக்கு இங்கே வெண்ணிலா வந்து யோசிக்கிறாங்க. இங்கே நர்ஸு வந்து வெண்ணிலா கிட்ட தான் உட்காந்துருக்காங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு விஜய் விஜய் நான் விஜய் கூட பேசணும், விஜய் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறத பார்த்துட்டு இங்கே நர்ஸ் இருந்துட்டு உடனே போயிட்டு விஜய் கூட்டிகிட்டு வராங்க. விஜய் கிட்டவும் சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு நர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்ததுமே விஜயோட கையை பிடிச்சிக்கிட்டு, விஜய் இத்தனை நாளாக நீங்கள் எங்கே போயிட்டுருந்தீங்க? எனக்கு உங்கள் நினப்பாவே இருந்தது. நீங்கள் எப்போ என்னை பாப்ப வ பார்க்க வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்கிக்கிட்டே இருந்தேன். ஏன் விஜய் என்னை தனியாக விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா கேட்குறாங்க. வெண்ணிலா உனக்கு பழைய ஞாபகம் எல்லாம் திரும்ப வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் விஜய், நீ தான் என்னை உயிருக்கு உயிராக லவ் பண்ணல, நானும் தான் உன்னை உயிருக்கு உயிராக லவ் பண்ணோம். நம்ம ரெண்டு பேருமே எவ்வளோ லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நடுவில் உன் சித்தப்பா தான் வந்து நம்மளை பிரிச்சிட்டாரு. அவர் மட்டும் எங்களை வீட்டை விட்டு துரத்தாமல் இருந்திருந்தா எங்களுக்கு ஆக்சிடெண்ட்டே நடந்திருக்காது. என் அம்மாவும் என் அப்பாவும் என்னை விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க. எனக்கும் பழைய நினைவு எதுவுமே ம மற மறந்துருக்காது. இப்போது நான் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கேன் விஜய், எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான் விஜய், எப்பவும் நீ என்னை விட்டுட்டு போகாத விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ தான் இங்கே வந்து தாத்தா வராங்க. தாத்தா அந்த நிகழ்ச்சி, அதாவது விஜயும் நம்ம வெண்ணிலாவும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. விஜய் என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா நான் எதுவும் பண்ணல தாத்தா, அவளாக தான் வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கா. ஏய் வெண்ணிலா கையெடு, எதுக்காக இப்படி வந்து கட்டி பிடிக்கிற? நான் சொல்கிறத முழுசாக கேளு. நான் உனக்கு இப்போ வந்து பழைய நினைவு எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இனிமே இதுக்கப்புறம், அதாவது உன்னை லவ் பண்ணதுக்கு அப்புறம் என் லைஃப்பில் என்னெல்லாம் நடந்ததோ அதை நான் உன்கிட்ட ஒவ்வொன்றா சொல்கிறேன். நான் உன்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் இப்போ இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, காவேரின்ற ஒரு பொண்ணோட கல்யாணம் நடந்துருச்சு. உன்னை கூட இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால அவள் தான் காவேரி. ரொம்ப நல்ல பொண்ணு. அவள் மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்தவே மாட்டா. தன் தன்னோட நல்லதை விட மற்றவங்களோட நல்லதை மட்டும்தான் அவள் நினச்சி பார்ப்பா. அவள் ரொம்ப நல்லவ காவேரி. காவேரி இங்கே பாரு வெண்ணிலா, எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, அதை நீ வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, எனக்கும் லைஃப் அமைஞ்சிருச்சு, என் லைஃப்பை நான் பார்க்கணும். இனி நீ வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா உன்னுடைய நினைவு முழுசாக உனக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீட்டில் உன்னை வச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, இப்போ தான் நீ க்யூர் ஆகிட்டல, நீ வந்து உங்கள் வீட்டுக்கே போயிடு, வா நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா இருந்துட்டு அப்படியே பத்திரக்காளி மாதிரி மாறுறாங்க. என்ன விஜய், என்ன பேசுகிறீங்க? நீங்களும் நானும் எவ்வளோ லவ் பண்ணோன்னு சொல்லிட்டு நீங்கள் மறந்துட்டீங்களா? அவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறீங்க, இந்த வீட்டை விட்டு போ, நான் உன்னை எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அது மட்டும் நடக்காது விஜய். நீங்கள் எனக்கு வேணும். நீங்கள் இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது விஜய். உங்களுக்காக நான் என் அப்பா அம்மாவை இழந்திருக்கேன். இதை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம நீங்கள் இந்த வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க. அதெல்லாம் முடியாது. நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் விஜய். நீங்கள் எனக்கு வேணும். நீங்கள் மட்டும்தான் என் லைஃபே. உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா பேசுகிறாங்க. எங்கள் விஜய் இருந்துட்டு ரொம்பவே பொறுமையாக நிதானமாக பேசுகிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் ஓ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனே. அதை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உன் லைஃப்பும் நல்லாயிருக்கும், என் லைஃப்பும் நல்லாயிருக்கும். உன்னால் என் லைஃப்பில் நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அப்போவுமே நான் உன்னை இந்த வீட்டை விட்டு எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயும் அனாதை ஆசிரமத்துலேயும் வேறு எங்கேயும் விட்டுட்டு வரல. உனக்கு முழுசாக உடம்பு குணமாகணும், அதுக்காக தான் இந்த வீட்டில் எவ்வளோ பிரச்சனைக்கு தாண்டி உன்னை இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தேன். இங்கே பாரு வெண்ணிலா, உனக்கு இப்போ முழுசாக க்யூர் ஆயிடுச்சு. நீ உங்கள் வீட்டுக்கு போகிறது தான் கரெக்டு. நான் காவேரியை உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன். இப்போ மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அவன் மட்டும்தான் என் மனைவியாக வரணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட கூட வேண்டிக்கிட்டு இருக்கிற வேண்டிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு வெண்ணிலா, என் மனசை புரிஞ்சுக்கிட்டு நீயா இந்த வீட்டை விட்டு போயிடணும். ப்ளீஸ் வெண்ணிலா, என் மனசை புரிஞ்சுக்கோ வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராகினி கண்ணாலேயே சைகை பண்ணுறாங்க வெண்ணிலா கிட்ட. இங்கே பாரு வெண்ணிலா, நீ மட்டும் இப்போ விஜயை விட்டு பிரிஞ்சு போயிட்டுனா இனி உனக்கு விஜய் கிடைக்கவே மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலாவுமே புரிஞ்சுக்கிறாங்க. இல்லை விஜய், உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து உடனே திரும்பவும் நம்ம விஜய் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம விஜய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏ வெண்ணிலா, நான் சொல்கிறது உனக்கு புரியலையா? திரும்ப திரும்ப கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்க, உனக்கு அசிங்கமாக இல்லை? நான் வேற ஒருத்தியோட புருஷன், நீயும் நானும் ஒரு காலத்தில் லவ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அது இப்போ வந்து அதாவது உனக்கு எனக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப் அப்போவே முடிஞ்சு போச்சு. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்துருச்சு, எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கா, அவ கூட நான் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு என் வாழ்க்கையில் மண்ணை தூவிடாத, உன்னை கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன். உன்னுடைய உடம்பு உன்னுடைய உடல்நல காரணமாக தான் நான் உன்னை இந்த வீட்டிலே வச்சுக்கிட்டு இருந்தேன். உனக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல வெண்ணிலா. எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, உனக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலை. நீ நினச்சினா உனக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளவோ பேர் இருக்காங்க, உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன். நல்ல பணக்கார வீட்டு பையனாக பார்த்து, நல்ல பையனாக பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் வெண்ணிலா. நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உனக்கு எந்த உதவினாலுமே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் ஆயிரம் பேர் கொண்டு வந்து இங்கே என் முன்னாடி நிறுத்தினாலுமே எனக்கு யாருமே வேண்டாம், எனக்கு என் விஜய் மட்டும்தான் வேணும். இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் என்னை ஏமாற்றணும்னு நினச்சிங்கன்னா நான் உங்களை கொஞ்சம் பெட்டில் விட மாட்டேன். நான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போவேன். என் வாழ்க்கை கெடுத்ததுக்கு நீங்கள் நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா பேசுகிறாங்க. வெண்ணிலா பேசுறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே நம்ம விஜய்க்கு என்ன இது ஒரு புது பிரச்சனையாக இருக்குது, இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலையே. வெண்ணிலாவுக்கு சரியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக வெண்ணிலாவே இந்த வீட்டை விட்டு போயிடுவான்னு பார்த்தா இவ நமக்கு பிரச்சனையை கொண்டு வரத்துக்கு பார்க்குறாளே. ஐயோ, இந்த விஷயமெல்லாம் சாரதா அத்தைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், காவேரியை நம்ம கூட ஒன்று சேர்த்தே வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே நம்ம விஜய் பயங்கர குழப்பத்தோடு இருக்காங்க. என்ன சொல்லி புரிய வைக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. எப்படி நம்ம இந்த வெண்ணிலாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டு காவேரியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. எனக்கு விஜய் மட்டும்தான் வேணும், விஜய் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து கத்தி கூச்சல் போட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்ன இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, உடனே மயங்கி விழுந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸை கூப்பிட்றாங்க. நர்ஸ் இருந்துட்டு, சார் இப்படி தான் வெண்ணிலா நிறைய பேசுகிறாங்க, உங்களை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க, ஆனால் மயங்கி விழுந்துடுறாங்க, ரொம்ப நேரம் அவங்க பேச முடியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிட்டு பெட்டில் படுக்க வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெண்ணிலா ரெஸ்ட் எடுக்கணும் சார், அப்போ தான் அவங்க பழைய நிலைமைக்கு வருவாங்க, அடிக்கடிக்கு இப்படி தான் மயங்கி விழுந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி நம்ம காவேரியை வந்து இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம், காவேரியை கூட்டிகிட்டு வந்து காவேரியால் காவேரி வாயால் பேச வைப்போம், காவேரி வந்து ஒன்று ரெண்டு விஷயத்த வெண்ணிலாவுக்கு புரிய வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம காவேரி வந்து என்ன விஜய் ரெண்டு நாள் ஆச்சு எங்கள் வீட்டுக்கே வரல, எப்போவும் இந்த வீட்டுக்கே தான் இந்த வீட்டிலே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாரே, இன்னுமே வரல, ஒருவேளை ஆஃபீஸில் வேலை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம், விஜயை பார்க்காம நம்மளால் இருக்கவே முடியல, என்ன பண்ணுறது, அவர் பண்ணுற சேட்டை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து அதை ரசித்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ரெண்டு நாள் தான் வீட்டில் இல்லை, இதுக்கே நமக்கு மனசெல்லாம் கடந்து தவிச்சு அடிச்சுக்குது, என்ன பண்ணுறது, சரி நம்ம விஜய்க்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. நம்ம விஜய் வந்து ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. இந்த அதாவது வெண்ணிலாவோட விஷயத்த எப்படி டீல் பண்ணுறது, வெண்ணிலாவுக்கு எப்படி முடிவு கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்கும்போது இங்கே நம்ம காவேரி கால் பண்ணுறாங்க. காவேரி கால் பண்ணுறாலே எதுக்காக பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கால் அட்டன் பண்ணி சொல்லு கா நம்ம காவேரியும் விஜய் என்ன விஜய் நீங்கள் ரெண்டு நாளாக வீட்டு பக்கமே வரவே இல்லை, நீங்கள் இல்லாமல் என்னவோ ஒரு மாதிரி உலகமே இருண்டு போன மாதிரி இருக்குது, உங்களை பார்க்காமலும் இருக்க முடியல, என்ன விஜய் ஆஃபீஸில் ஏதாச்சும் வேலை இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு அது ஒன்றும் இல்லை காவேரி, எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா பண்ண ரகலை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு நான் அப்போவே சொன்னேன் இல்லைங்க, வெண்ணிலா மனசில் நீங்கள் இருக்கீங்க, உங்களை அவங்களால தூக்கி போட முடியல, அதனால தான் சொன்னேன் நான் அந்த வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாரு காவேரி, தப்பான தப்பாக நீ நீயா ஏதாச்சும் யோசிக்க போகிற, உன்னை விட்டுட்டாலாம் என்னால் வாழ முடியாது, வெண்ணிலாவுக்கு அப்போ லவ் பண்ண ஞாபகத்துலேயே இருக்காவ, நமக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி எதிர்த்து சொல்லி பார்த்தா ஆனால் அவள் புரிஞ்சிக்கல, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நீ இந்த வீட்டுக்கு வரணும், வந்து வெண்ணிலா கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ கூட பேசி அவளுக்கு புரிய வைக்கணும், நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி எப்படியாவது அவளுக்கு புரிய வச்சு அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம காவேரி இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. என்ன காவேரி யோசிக்கிற, இந்த ஹெல்ப்பை கூட நீ எனக்கு பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம காவேரி இருந்துட்டு சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இரு நான் கார் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்கணுமே, என்ன சொல்லிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி தயங்குறாங்க. அதுக்கப்புறம் பொய் சொல்லிட்டு வராங்க. நம்ம காவேரி இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட, அம்மா என் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி பண்ணுறாங்களாம், அதனால் என் ஃப்ரெண்டு வந்து வர சொல்லியிருக்காம்மா, அவளுக்கு தனியாக இருக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது போல், அதனால தான் என்னை வர சொல்லியிருக்கா, நான் போயிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாரதாவுமே காவேரியை சந்தேகப்படாமல் சரி எமர்ஜென்சி அப்படின்றதுனால இங்கே நம்ம காவேரியுமே அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. எங்கள் காவேரியை பார்த்த வெண்ணிலாவுக்கு பயங்கர கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் வந்து காவேரி கையை பிடிச்சிக்கிட்டு வராங்க. இங்கே நம்ம காவேரியுமே விஜய் கூட பயங்கர சந்தோஷமாக பேசிக்கிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த வெண்ணிலாவுக்கு பயங்கர கோவம். உடனே ஏய் ஏன் விஜய் கையை பிடிச்சிக்கிட்டு வரியா, என் விஜயை யாருமே தொடக்கூடாது, என் விஜய் எனக்கு மட்டும்தான், வேற ஒருத்திக்கு நான் பங்கு போட விடவே மாட்டேன், விஜய் என்னோட உயிர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பிடிச்சி இழுத்து பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. பெரிய ரகலையே பண்ணிடுறாங்க எங்கள் வெண்ணிலா. எங்கள் விஜய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏ வெண்ணிலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அவ காவேரி ஏன் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி மேலே உனக்கு கை வைக்கிறதுக்கு எவ்வளோ தைரியம் வரணும் உனக்கு, இங்கே பார் வெண்ணிலா, உனக்கு உடம்பு முடியலையே அப்படின்றதுனால தான் நான் சைலண்ட்டாக இருக்கேன். இதே வேறு யாராவது இந்த வேலையை செஞ்சுருந்தாங்கன்னா அப்போவே துண்டாக்கிட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு, விஜய் என்ன பார்த்தா இப்படி பேசுகிறீங்க? விஜய் நான் உங்களை எவ்வளோ லவ் பண்ண தெரியுமா? ஆனால் நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலிங்க Vijay. Vijay love you Vijay, please Vijay, என் லவ்வை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பார் வெண்ணிலா, இந்த விஜயை எப்போவும் அன்பாக தான் பார்த்துருப்ப. இந்த விஜயோட இன்னொரு முகத்தை நீ பார்த்தனா நீ உயிரோடவே இருக்க மாட்ட. ஏன் காவேரி மேலே கையை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? இங்கே பார் வெண்ணிலா, உன்னை நான் ரொம்பவே பரிதாபப்பட்டு பாவப்பட்டு தான் இந்த வீட்டுக்கு வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் எப்போவோ உன்னை துரத்தி அடிச்சிருக்கணும். நீ இந்த மாதிரியெல்லாம் பேசுவேன்னு தெரிஞ்சிருந்தா இந்த வீட்டுக்குள்ளவே உன்னை வச்சுக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன். எங்கேயோ ஒன்று அனாதை ஆசிரமத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு தள்ளி இருப்பேன். நீ நல்லா இருக்கணும், உன் வாழ்க்கை நல்லா அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோட உன்னை இந்த வீட்டில் வச்சு உன்னை உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தா நீ எனக்கே இவ்வளோ பெரிய வினையை வைக்கிறியா? இங்கே பார் வெண்ணிலா, நீ எவ்வளோ தான் பேசினாலும் செஞ்சாலுமே எனக்கு காவேரி மட்டும்தான் முக்கியம். காவேரிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. இங்கே ராகினி இருந்துட்டு உடனே விஜய் கிட்ட வந்து, என்ன விஜய் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? வெண்ணிலா பாவம் இல்லையா? அவளை லவ் பண்ணீங்கல்ல, லவ் பண்ணி லவ் பண்ணதுனால நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். அவங்க மனசில் ஆசையை வளர்த்துட்டு இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னால் அவங்க மனசு எவ்வளோ பாடுபடும். அதோட வலி எனக்கு என்னன்னு தெரியும் விஜய். இப்படியெல்லாம் துரோகம் பண்ணிங்கன்னா உங்களை நான் சும்மா விட மாட்டேன். எந்த பொண்ணுக்கும் அநியாயம் நடக்கிறத நான் பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்துருக்க வெண்ணிலாவுக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேன் விஜய். இங்கே பாருங்க, பேசாமல் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த காவேரியை அத்து விட்டுருங்க. காவேரிக்கு கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் நடந்தது, சும்மா தாலி தானே, அவளுக்கு டிவோர்ஸ் பண்ணி விட்டு வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொன்னதுமே இங்கே விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. அங்கே ராகினியை பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. இங்கே பார் ராகினி, எங்கள் குடும்ப விஷயத்தில் நீ மூக்க நுழைக்காத, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கோவப்படுறாங்க. எங்கள் தாத்தா இருந்துட்டு, இங்கே பாருப்பா விஜய், நீ இந்த பிரச்சனையெல்லாம் சந்திக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வெண்ணிலாவை இந்த வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டாம், எங்கேயாவது ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை அனாதை ஆசிரமத்திலேயோ வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலான்னு சொன்னேன். ஆனால் நீ என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ நீ எல்லா பிரச்சனையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம தாத்தா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, ஏங்க இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன முடிவுன்னு எனக்கு தெரியல, என்னங்க பண்ணுறது? நான் அப்போவே சொன்னேன்ல, வெண்ணிலா மனசு ஃபுல்லாக நீங்கள் தான் இருக்கீங்க, இப்போ என்னங்க பண்ண போகிறீங்க? இப்போ நான் முக்கியமா இல்லை வெண்ணிலா முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கேட்குறாங்க. இங்கே விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன காவேரி நீயும் இப்படி பேசுகிற, நீ வேணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ பிரச்சனையுமே சால் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். காவேரி தயவு செஞ்சு என்னை இந்த பிரச்சனையெல்லாம் மாட்டி விட்டுட்டு போயிடாத. நீ இல்லாத வாழ்க்கையை கண்டிப்பாக என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி நீ என்னை விட்டுட்டு போயிட்ட அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் நான் உயிரோடு இருக்கவே மாட்டேன், நான் செத்துருவேன். அடுத்த ஜென்மத்திலையாவச்சு உன் கூட நான் சேர்ந்து வாழணும் அப்படின்ற வரத்தை வாங்கிட்டு வருவேன். ப்ளீஸ் காவேரி என் மனசை புரிஞ்சுக்கோ. ஏன் இந்த வெண்ணிலா இப்படி பண்ணுறானே தெரியலையே. என்னுடைய சுச்சுவேஷனை நான் எடுத்து புரிய வச்சுட்டேன், ஆனால் அப்போவும் இவ இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் நீ தான் சொல்லணும் காவேரி. எனக்கு தலையை பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்னு சொல்லிட்டு தாத்தா ஏற்கனவே சொன்னார். நான் தான் புரிஞ்சுக்காம எல்லாமே நானாக ஒரு முடிவு எடுத்து நானாக பண்ணி எல்லா விஷயத்துலேயும் பிரச்சனையிலையா மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய் வந்து வெண்ணிலா விஷயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சாரதா வந்து இந்த காவேரி போனவ போனவ இன்னுமே வரல, இந்த காவேரியை தனியாக அனுப்புறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பண்ணுறது, அவங்க ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு ஏதோ எமர்ஜென்சி அப்படின்றதுனால நான் அனுப்பி வச்சேன், ஆனால் இவ்வளோ நேரம் ஆகியுமே வரல, எங்கே போயிருப்பா இவ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. இங்கே கங்கா இருந்துட்டு, ஐயோ அம்மா அவள் என்ன சின்ன பொண்ணா என்ன, அவள் வந்துருவா, நீ சும்மா அவளை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்காத, அவள் ரொம்ப தைரியமான பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாரதா இருந்துட்டு, என்ன தான் தைரியமான பொண்ணாக இருந்தாலும் பெத்த மனசு கடந்து தவிச்சு அடிச்சுக்குதுடி, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, இவ்வளோ நேரமாக அவள் வரவே இல்லை, எங்கே போயிருப்பா, ஒரு வேளை ஏதாச்சும் தப்புது நடந்திருக்குமோ, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அம்மா எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே இருக்காதம்மா, காவேரி ரொம்ப தைரியமான பொண்ணு தான், அவள் நடு ராத்திரி ஒரு மணிக்கு கூட தனியாக வருவா, அந்த அளவுக்கு தைரியம் தான் இருக்குது அவளுக்கு, நீ எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு இருக்காத. நர்மதாவுக்கு ஏதோ ஹோம்ஒர்க் இருக்குன்னு சொன்னால், அது மட்டும் இல்லாமல் அந் ஏதோ மேக்ஸ் போடணும் அதில் டவுட் இருக்குன்னு சொன்னால், நான் போயிட்டு அவளுக்கு சொல்லி கொடுக்குறேன், நீ பேசாமல் சமைக்கிற வேலையை பாரு, நீ சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே இங்கே காவேரி வந்துருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராகினி பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. வெண்ணிலாவை வந்து நம்ம காவேரியை பல்லார் பல்லார்னு அடிச்சிருப்பாங்க, அதனால் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியாவது வெண்ணிலா மனசில் விஜயை வந்து விட்டுட்டு போகவே கூடாது அப்படின்ற அளவுக்கு நம்ம உரு ஏற்றி விட்டுட்டோம். இதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து கண்டிப்பாக விஜயை விட்டு இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டா, காவேரிக்கு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு பயங்கரமாக யோசித்து ஒரு முடிவுக்கு வராங்க. எங்கள் தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, தாத்தா காவேரி தவிர வேறு எந்த விஷயமும் என்னால் யோசிக்க முடியல. வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவுனா அது வந்து அவளை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துடலாம் தாத்தா, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அவங்க போலீஸ் ஸ்டேஷனே போனாலும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணுன்ட்டு தெரியும், காவேரி தான் இனி இந்த வீட்டில் இருக்கணும், அவங்க அம்மாவுக்கிட்ட சொல்லி நான் காவேரியை வந்து இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறேன், வெண்ணிலா இருக்கிறது தான் அவங்க அவங்க அம்மாவுக்குமே பிரச்சனை, சாரதா அத்தைக்கிட்ட நான் வெண்ணிலாவை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டேன், காவேரியை என் கூட அனுப்பி வைங்க, கண்டிப்பாக நான் காவேரியை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல் கூட்டிகிட்டு வரப்போ, அதாவது காவேரியை இங்கேயே இருக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. சரிப்பா உனக்கு என்ன தோணுதோ அதே செய்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கூட்டிகிட்டு உடனே சாரதா கிட்டே போகிறாங்க. சாரதா கிட்ட மொத்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. இனி காவேரி என் கூடவே இருக்கட்டும் அத்தை, நான் அவளுக்கு திரும்பவும் தாலி கட்டி அவளை என்னுடைய பொண்டாட்டியாக என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதா.